ஆண்டவரை நேசிங்கம்மா. உங்களை ஆண்டவர் தேடி வந்திருக்கிறாரு.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
ஆண்டவரை நேசிங்க. நீங்க நல்லா இருப்பீங்க வாழ்க்கையில, சரிங்களா?
அவர் தான் வழி, சத்திய, ஜீவன். வேற எதுவுமே கிடையாது. நம்ம கோடி கோடியா சொத்து சேர்த்தா கூட சரி.
நீங்க ஆண்டவரை பின்பற்றுங்க. ஒரு நாளாவது போயிட்டு அந்த சர்ச்சில் என்ன நடக்குதுன்னு பாருங்க.
போவேன்.
அதனாலதான் ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கிறாரு.
ரெண்டு அக்கா சர்ச்சில் இருக்கிறாங்க.
ஆசீர்வதிப்பார் உங்களை. ஆ
பால்பேட்டில் வராங்க சர்ச்சில் செய்யாத
ஆ நீங்க ஒரு நாள் போங்க, இந்த வாரம் போய் பாருங்க எப்படிதான் இருக்குது அந்த சர்ச்சில் அப்படின்னு.
போவேன் நான். வார வாரம் என் கூட பொண்ணு போவேன் சர்ச்சுக்கு உட்காந்து.
சரிங்கம்மா. நீங்க போறீங்க இந்த வாரம் சாட்சியா நீங்க நிக்கிறீங்க. ஐயாவோட சபைக்கு போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து சாட்சியா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, சரிங்களா?
கண்ணு தெரியாத இன்னும் கண்ணு தெரியுதுன்னு என் சாட்சி சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம அதை நம்பி போகணும், தொடர்ச்சியாக போகணும்,
முழுசா மனசுல ஆண்டவரை இருதயத்துல வச்சு நீங்க பண்ணணும்.
ஆ அதே தான்.
அதே பண்ணணும்.
நம்பிக்கையோட போகணும். நீங்க
பரலோகம் ஒன்று இருக்குதுமா உங்களுக்கு. இதுமா சர்ச்சா சபை கிடையாது, பரலோகம்னு ஒன்று இருக்குது உங்ககிட்ட, அங்கே ஏசப்பா கிட்ட. அதனால் அங்கே போவோம் நம்மளாம். அவர் போங்க, சபைக்கு போங்க.
ஏசப்பா நினச்சி தான் இவனையும் காப்பாற்றணும். அவங்க சர்ச்சில் போய் போய் தான் இவன் அழுவாத நின்னானே குழந்தையில.
ராணி
இவனுக்கு ஜாமம் பண்ணிட்டு போங்க பண்ணுறேன்.
ஐயா, ராணி வா, ராணி வா,
அவங்க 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 கிட்ட போய் தான் இவன் அழுவாத காப்பாற்றினேன் நான்.
ராணி வாயா.
சின்ன குழந்தையில 7 மாசத்துல பிறந்துட்டேன். ராவும் பகலும் அழுது கிடப்பான்.
அன்னையிலிருந்து அவனுக்கு ஒரு பேர் கல்ல உண்டன்னு வச்சு.
அவங்க சர்ச்சைக்கு போய் போய் தான் இவன் அழையே அடங்கினானே.
அப்படியா? பொறி உருண்டை, கடல உருண்டை, ஆ ரெண்டு பேர் ஓகே.
வீட்டு இருந்தா அழுதுனே இருப்பாங்க. அவங்க வீட்டாண்ட போனால் தான் கரெக்டாக இருக்கும்.
பாத்துட்டேன், இங்கே அவன் வாய்ஸ் வாங்கி முந்திச்சு. ஆ
அந்த இது பஸ்ஸு போகும் போதே நான் வேண்டின்னு தான் இருப்பேன். சர்ச்சுக்கு போகக்கூடாது,
இங்கே வா, இங்கே வா.
கடவுள்கிட்ட போகக்கூடாதுன்னு. நான் ஒரு சாமி ஒரு சாமி அப்படியே தடை பண்ணி
சூசைட் அட்டன் பண்ண கேஸ் அது.
அப்படியா?
உட்காருங்க, கேஸ். பயங்கர பக்தி, கடவுளை தேடுவாங்க, அவ்வளோ காரியம்.
ஆ ஆ ஆ.
ஒரு பார்த்துருக்கிறியாம்மா நீ?
கொஞ்சம் பேசு, கிட்ட போய் பேசு.
அதாவது
என்னம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? என்ன பிரச்சனை?
தற்கொலைக்கு போனவங்க பண பிரச்சனை.
சர்ச்சைக்கு வருதுங்க, வராங்களா?
ஆண்டவர் மேலே நம்பிக்கை, அவ்வளோ நம்பிக்கை உண்டு. ஒரு நாள் கூட வர்றது கிடையாது.
அவங்க புள்ளதான் எல்லாத்தையும் கூப்பிட்டு
ஆ
அவங்க பொண்ணு தான், அவங்க பொண்ணு தான் வரும் சர்ச்சுக்கு எல்லாமே.
வராங்க.
உங்கள் பொண்ணு தானா?
நீ சொல்லு,
உங்கள் அம்மாவா?
ம்
உன் மூலியமா தான் ஆண்டவர் இறங்கி அவங்க அம்மாவுக்கு பேசணும்.
இல்லையா?
ஆறாவது போறியா?
மூணாவது போகிற மாதிரி அதாவது மன கஷ்டத்துக்கு தெரியுமா?
பேசுவோம், பேசுவோம், பேசு பேசு.
ஏந்திரு, ஏஞ்சிரு, ஏஞ்சிப்பா, ஏந்திரு, ஏஞ்சி.
இல்லை. ஏந்திருமா, ஏந்திருமா.
எல்லா மனபாரத்தை கர்த்தர் நீக்கி போடுவார்.
அம்மா வசனம் சொல்லு.
பேசுவாங்களான்னு கேட்டுக்கிறாங்க அவங்க.
இங்கே பாருமா, நான் சொல்லு ஒரு நிமிஷம் கேளு, இங்கே பாரு, என்ன பாரு,
அழுவாத, கலங்காத. ஆண்டவர் எல்லாத்தையும்
இல்லை இல்லை, அழு இல்லை இல்லை.
என் மூஞ்ச பாரு, என் மூஞ்ச பாரு, என்ன பாரு, என் மூஞ்ச பாரு.
பாக்குறாரு, உன் இருதயத்தை பாக்குறாரு ஆண்டவர்.
ஆண்டவர் என்ன சொல்றாரு?
ஆண்டவர்கிட்ட வை.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்ட்டு ஒரு வசனம் பாரு. ஒரு 3 வசனம் சொல்றேன். அந்த வசனம் படி உன்னை நடத்தலனாக்கா எங்களை என்ன பண்ண, என் நம்பரை கொடுத்துட்டு போறேன்.
கொஞ்சம் கை வலிக்குது. இப்படி எடு, அப்படியே அண்ணன்
அந்த 3 வசனத்துக்கு படி அவர்கிட்ட நீ கேளு, அதை நடத்தினாக்கா என் நம்பரை கொடுத்துட்டு போறேன். நீ என்ன வேணாலும் எங்களை திட்டு, சரியா? பாருங்க, ஒரு வசனம் ஃபர்ஸ்ட் வசனம் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்றாரா? ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொன்னாக்கா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்றார். மூணாவது என்ன சொல்றாருனாக்கா, உலக பிரமாண சமாதானத்தை அல்ல, என்னுடைய சமாதானத்தை உனக்கு தரேன் அப்படின்றாரு.
என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன்.
கட்டாயம்
இதுக்கப்புறம் இந்த 3 வார்த்தை வந்து உலகத்தில் இருக்கிற மனுஷன் யாரும் சொல்லவே இல்லை. ஏசப்பா சொன்ன வார்த்தைங்க. ஓகேவா? இந்த 3 வசனத்தை கையில பிடிங்க, உங்க பொண்ணை பாருங்க.
இல்லை
மனசுல எந்த பாரம் இல்லாம
ஓகேவா?
அத ஒரு பொண்ணுக்குறா,
நீங்க போங்க.
எல்லா பாரத்தையும் அவர்கிட்ட விடுங்க.
ஆண்டவர் வழி நடத்துவார் உங்களை நல்லபடியா.
பையன் கூடவா?
ஆமா.
நிச்சயமா சொல்றேன், உங்களை வழி நடத்துவார்.
ஆமா.
சாப்பிட்டு சொல்லிட்டாங்க
ஓகேங்களா?
கூட்டினாங்களா?
சின்ன பையன்.
இயேசு
ஆண்டவர் சிறப்பாக உங்களை
ஆ
பயங்கரம்
வழி நடத்துவார்.
ஆ அப்படிங்களா?
இயேசு. ஏன்னா முக்கோடு வீடு புரிஞ்சுக்கிறீங்க
அதனால தான் அங்கே பிசாசு
ஆமாம்
அது வரானே அவங்க பையன்.
மொத்தம்.
ஆமாம், பண தேவைகள் நிமித்தம். ஆனால் பயங்கர கான்ஃபிடென்ட், பயங்கர எதிர்நீச்சல் போடுது. ஆனால் கரை சேர முடியல.
ஆ சரி, ஒரே ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் பேசு, நான் வேறு எதுவும் பேச.
அதனால தான் இங்கே
ஏசப்பா உண்மையில் ஒரு பொய்யான ஒரு ஆமென், ஹல்லேலூயா. அவர் செய்வாரா செய்ய மாட்டாரா?
கண்டிப்பா செய்யணும்.
ஆமாம், ரெண்டு விசுவாசம் இந்த வார்த்தையே போதுமா அவனுக்கு.
எனக்கு தெரியாத அதிசயங்களா?
இதுக்கப்புறம் நீ உங்களுக்கு என்ன நான் கேட்கணும், எனக்கே அசிங்கமாக இருக்கும் இனிமேல் நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
அது வேண்டாம்.
ஓகேவா?
அந்த அண்ணன்
போங்க, நாங்களாம் இருக்கிறோம்.
மூணு பசங்க.
உங்கள் தேவையை நிச்சயமாக ஆண்டவர் செய்வோம். பேர் நான் கேட்டுங்க, நம்ம டெய்லி ஜெபம் பண்ணலாம்.
ராசாத்தி
ஒரு 3 நாளில் உங்களுக்கு பெரிய ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நடத்துவார். ஓகேவா? இந்த வாரம் ஐயா சபைக்கு போங்க. இந்த சபைக்கு நீங்கள் போகும்போது பெரிய உங்களுக்கு அற்புதம் ஒன்று நடக்கும்.
சபை உள்ள கால் எடுத்து அடி வை செய்யல.
சாட்சியா நிறுத்துவார் ஆண்டவர்.
ஒரு சாட்சி உங்களுக்கு அடுத்த வாரத்தில் சபையில் நீங்கள் சாட்சி சொல்லுங்க. ஓகேவா?
உண்மைதான்.
இந்த வாரம் கண்டிப்பாக போங்க, கண்டிப்பாக ஆண்டவர் நடத்துவார். பேர் மட்டும் எழுதி வச்சுக்கோங்க, நம்ம வந்துடாது. ஓகேவா? ராசாத்தி ராமகிருஷ்ணன் டெய்லி ஜெபம் பண்ணணும். சரி, நீங்கள் கூட அவங்க குழந்தை பார், இது வந்து சுவிசேஷம்.
குழந்தைங்கள பாரு, இந்த குழந்தைங்கள பார்த்தா கூட அந்த மாதிரி வேலை செய்ய தோணாது, புரியுதுங்களா?
நான் தான் சொல்லிட்டேன், என்ன இதை பார்த்த உடனே நான்
ஆத்துமாக்களை சேர்க்குது கர்த்தர்
உனக்காகவே ஆண்டவர் அனுப்பி வச்சிருக்காரு.
சுவிசேஷகன், நீ சுவிசேஷகி அப்படின்ட்டேன்.
வந்தோடனே பேர் வச்சிட்டாரு. அதுக்கு
ஓகேவா?
அதை பார்த்த உடனே நாங்க அதை
வந்தவொடனே
பொண்ணை உள்ள பார்த்த உடனே
தான் பார்த்தோம்.
ஆமாம், அழகாக குழந்தை பாரு.
ஏசப்பா எவ்வளவு நேசிக்கிறாரு பாரு.
எவ்வளோ ஃபஸ்ட்டு பொண்ணா?
ஆத்துமாக்களை எப்பவுமே சபைக்கு சேர்க்குது.
ரெண்டாவது பொண்ணு
ரெண்டாவது ஃபஸ்ட்டு பையனா?
ரெண்டாவது பொண்ணு, பொண்ணு ரெண்டாவது
எங்க பொண்ணு இது ஃபர்ஸ்ட்
முதலாவது பிறக்கிற பிள்ளை யாருக்கு சொந்தம்?
ஏசப்பா.
மூணுமே ஏசப்பாக்கு தான் சொந்தம்.
அது ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், அது எதுவாக கூட இருக்கட்டும், யாருக்கு சொந்தம்?
சொல்லுமா, வாய்த்தன் சொல்லு.
படிச்சீங்களா இல்லையா பைபிளே? படிக்கலையா? முதலாவது பிறக்கிற தலைப்பிள்ளைகள் எல்லாம் கர்த்தருக்கு சொந்தம் அப்படின்னு போடுவாங்க. அது ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, 2 3 நீ என்ன பண்ணு, 3 பேரும் இப்போ ஏசப்பாக்கு தான் சொந்தம்.
இதுதான் வரும்.
உங்களை ஒப்பு கொடு.
என்ன பண்ற? உங்க அம்மா வச்சு ப்ரேயர் பண்ற.
இவங்கள நீ
உன்னோட ஜெபம் கேட்பார் ஆண்டவர்
ஜெபம் பண்ணணும்.
ஏசப்பா ஒன்னே சொல்ல மாட்டீங்க.
கண்டிப்பா.
நீ நல்லா ஜெபம் பண்ணு.
ஏசப்பா நீ கையில் பிடிச்சினா ஒரு ரூபா கூட நீ உங்களுக்கு சேர்த்து வைக்க தேவையில்ல.
பாரு,
ஏசப்பா நத்துவார் இந்த பிள்ளைகளை.
லவ் மேரேஜ் பண்ணி அது பண்ணுது
ஆ
வந்து எங்க அங்கேயும் இருக்க முடியல. எங்க அம்மா ஊருக்கு
அப்படியா?
நீ என்ன
என்ன
சொந்த வீடு எங்க இருக்கு?
பண்ற?
ஊருமா அவரு?
முட்டி போட்டு ஜெபம் பண்ணி உங்க அம்மா தலையில வச்சு.
ஓ, சிதம்பரமா? இல்லையா? எங்களுக்கு கடலூர் தான், அங்கேருந்து பக்கம் தான் சிதம்பரம். எங்கள் சின்னம்மா ஊர்லாம் கடலூர் தான்.
நம்ம லவ் மேரேஜா?
அம்பி ஏதோ சொல்லுங்கம்மா.
இப்ப இங்க வருவாரம்மா அவரு? வர பாஸ்டர் இங்க வருவாரா? அவரு வருவாரா?
இங்கே
இங்கதான் இருக்கிறாரு, வேலைக்கு வந்து இங்கதான்.
இங்கதான் இருக்காரா?
அவர் இங்கே தான் இருக்கார். அவங்க ஊர் தான் இருக்காரா? அப்புறம் ஏன் பின்ன சோகமாகறீங்க?
ஆஹா, அந்த பண பிரச்சனை தான்,
பண பிரச்சனை.
எல்லாத்தையும் மாற்றுவார்.
பண பிரச்சனை தான். அது
பணம்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது.
தைரியம் ஜெயிலுக்கு.
ஆமா, ஜக்கிர தான் ஏசப்பா ஏசப்பா நான் உன்னை நம்பி வந்துக்கிறேன்.
புடி புடி புடி.
என் புள்ள இருக்குது, இதுவா என் பிள்ளைங்க இருக்கு, என் வீட்டுக்காரு நான், நாங்கள் 4 பேரும் உன்னை நம்பி வந்துக்கிறோம்.
ஹை.
என்ன மட்டும் அப்படின்னு.
ஏ போட்டு போற சித்தார்த்து.
சித்தப்பா.
அம்மா அவங்களுக்கு ஒரு ஜெபம் பண்ணுமா, இவருக்கு ஒரு ஜெபம் பண்ணு.
போதும் புறா. உன்னாண்ட வந்தானா தூக்கு.
ஏன் தாங்க உங்களை ஆண்டவர் நேசிக்கிறாரு.
உன்னாண்ட வந்தானா தூக்கு. உன்னாண்ட வந்தானா தூக்கா.
அப்பா
ஏய்,
ஹல்லேலூயா.
கண்ண மூடு, கண்ண மூடு.
உன்னாண்ட வந்தானா தூக்கோ.
சோத்திரம் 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 ஏசப்பா,
ஏய், உன்னாண்ட
மேலே கை
சோத்திரம் ஆண்டவரே,
வந்தானா தூக்கோ.
ஹல்லேலூயா.
சோத்தரிக்கிறோம்
உன்னாண்ட வந்தானா தூக்கு.
ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம்.
இயேசுவே, சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்
அப்படி இல்லை, நீ
கடவுளே,
ஆண்டவரே,
கை கட்டு.
நீ கொடுத்த வேலையை ஹல்லேலூயா.
சோத்திரம் சோத்திரம். மகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆண்டவரே
மகளுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா.
ஆண்டவரே
அவருடைய கணவர், பிள்ளைகள், பெண் குழந்தைகள், ஆண் குழந்தை ஒப்பு கொடுக்கிறோம்.
மாட்டியா? ஏய்
இந்த குடும்பத்தை நீ அதிக அதிகமாய் நேசிக்கிறபடியால் கர்த்தாவே இந்த இடத்துல எங்களை கொண்டு வந்து பேச வைத்திருக்கிறீங்களே, நன்றி
ஸ்தோத்திரம். ஆமென்.
அச்சடி.
ஆண்டவரே.
நன்றி அப்பா.
அப்பா, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, கலங்கி
ஹல்லேலூயா.
சோத்திரம் சொன்னா எல்லாமே போயிடும்.
தவிக்காதே, அவரே உனக்கு ஆறுதல் சொல்லி இருக்கிறீங்களா ஆண்டவரே.
சோத்திரம் சொல்லு.
ஆமென்.
மகள் இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்களையும் இயேசுவின் நாமத்தினால வெளியெடுத்து மகளை ஆறுதல்
எஸ், ஹல்லேலூயா.
பத்தியா?
படுத்துங்க ஆண்டவரே, தேற்றுங்க ஆண்டவரே, தேற்றும் தெய்வ ராஜா நீங்க
ஆமென்.
யாரா?
அப்பா.
ஹல்லேலூயா.
நான் போய் ஒரு தேற்றர வாழ நான் அனுப்புகிறேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்படியா இந்த மகளை நீ தேற்றுங்க, ஆற்றுங்க, சுமந்து கொள்ளுங்க கர்த்தாவே. இந்த குடும்பத்தை நீர் பாதுகாத்து அப்பா நீர் நடத்தும் முறையை சபிக்கிறேன். இந்த மகளுடைய தேவைகள் இன்னதென்று எங்களுக்கு தெரியாதுப்பா.
ஆமென். ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவரே இந்த பிள்ளைகள் காணட்டும் அப்பா.
எவ்வளோ தேவைகள் இருக்கலாம்.
இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மகளுக்கு பண பிரச்சனைன்றாங்க ஏசப்பா. அப்பா, மகளுடைய எல்லா பிரச்சனைகளும் கர்த்தர் நீங்க வாய்க்க செய்யுங்க, எல்லா தேவைகளை சந்திக்க செய்யுங்க அப்பா.
ஆமென். ஹல்லேலூயா.
சோத்திரன், மகளுடைய எண்ணங்கள் இயக்கங்கள் வாய்க்க செய்யுங்க. இந்த பிள்ளைகளை ரட்சித்து வழி நடத்துங்க. இவங்க இந்த தெருவுலயே ஒரு சாட்சியா இருக்கட்டும், சபைக்கு கடந்து போகட்டும், உங்களுடைய வார்த்தையை செவிகள்ல சேரட்டும் கர்த்தாவே.
சாட்சியாக இருக்கட்டும். ஆமென்.
செவிட்டு விரியனை போல இருக்கிற உங்களுடைய செவிகள் திறக்கட்டும் கர்த்தாவே.
ஹல்லேலூயா.
அப்பா, உங்களுடைய பிள்ளைகளை வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, எல்லா தேவைகளை சந்திங்க, எல்லா அப்பா பாரத்திலிருந்து விடுதலையாக்குங்க. விடுதலை தருகிற தேவன் நீ மட்டும்தான் ஆண்டவரே.
அங்க மாமியாங்க எங்க
ஆமென்.
குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்க விடுதலை ஆவீர்கள் சொன்ன அந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த குடும்பத்துக்கு விடுதலை சொல்லுங்க ஆண்டவரே, விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே.
மெய்யாகவே விடுதலை யாவீர் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. ஆமென்.
சகேயுவே இன்னைக்கு உங்க வீட்டுக்கு ரட்சிப்புன்னு சொன்னீங்களா ஆண்டவரே, அப்படியே அந்த குடும்பத்துக்கு ரட்சிப்பை கொண்டு வந்திருக்கிறீங்க ஏசப்பா.
ரட்சிப்பை கொடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இந்த பிள்ளைகளை அப்படியே சபையில கொண்டு சேர்த்து உங்களுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ ஜீவிக்க கர்த்தர் இந்த குடும்பத்துக்கு ஆசீர்வதித்து கட்டளையிடும்படியே ஜெபிக்கிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக ஆயுதங்கள் இயேசுவின் நாமத்தினால வாய்க்காதே போகட்டும் அப்பா. சோத்திரம் சோத்திரம். எல்லாவற்றையும் நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென்.
சோத்திரமா. எல்லா பாரத்தையும் கர்த்தர்கிட்ட சொல்லுங்க, சபைக்கு போங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை
சபைக்கு போங்க. இந்த வாரம் ஒரு பெரிய அற்புதத்தை பண்ணுவார். சரிங்களா?
அங்க மாமா வீட்டுக்கு போயிட்டு போலாம் வாங்க.
செய்வார் இல்லையா?
அங்க போலாமா?
ஃபோன் பண்ணி.
ஆ.